சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அழகில் சிறந்த வெள்ளை நிறத்தில் ஒரு காங்கிரேஜ் மற்றும் தார்பார்க்கர் இரண்டும் கிராஸான ஒரு அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு செம்ம குவாலிட்டியில் தாறுமாறான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குங்க. செம்ம அழகு மாடுங்க. அந்த மாடு நல்லா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு கண்ணினி இன்றோடு ஆறு நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்று இன்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டு கறவைக்கு நான் நூறு சதவீத கேரண்டி தரேன்றாங்க. உங்களுக்கு டவுட் ஏதேனும் இருந்தால் நேரில் வந்து கறந்து பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கன்றாங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த அளவில் அடைச்ச மடியமைப்பு கொண்ட மாடுங்க. தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே ஆச்சரியமாக கேட்டேங்க, என்னங்க மடி குறைவாக இருக்குன்னு. இல்லைங்க, இது அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு, கறவைக்கு தோக்காது, நல்ல பால் மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரு என்னென்னா பியூர் வெள்ளை நிறம் கொண்ட மாடு. கோயிலுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம். இல்லை வீட்டு கட்டத்தரை கட்டுத்தரைக்கு ஒரு வெள்ளை மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. தார் பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸ் ஆன மாடுங்க. பியூர் நாட்டு மாடு தாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஹை ஃபேட்டஸ்ட்னு வரும். மாட்டோட பாலை நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்து ஏ டு மில்க்குக்கு வேணாலுமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்ல முகத்தோரணைங்க. மாட்டுக்கு நல்ல ஒரு குங்கும மஞ்சள் வச்சு பொட்டு வச்சோம்னா அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க மாடு பார்க்கறதுக்கு. நல்ல குவாலிட்டிலையுமே மாடு விற்பனைக்காக இருக்குங்க. காலக்கன்று இன்று ஆறு நாட்கள் ஆகுது. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் தினேஷ் என்ற நண்பர்கிட்ட இருந்து விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரில் போய் செக் பண்ணி கூட மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம்.